வணக்கம். ஒரு பிஸ்னஸ்க்கு என்னவெல்லாம் தேவையோ அது எல்லாமே வாட்ஸ்அப் பிஸ்னஸில் இருக்குது. நீங்கள் வாடிக்கையாளரை மிக எளிமையாக நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். உங்கள் பொருட்கள் பற்றிய விவரங்களை அழகாக பட்டியல் போட்டு காட்ட முடியும். வரவு செலவை வாட்ஸ்அப் பிஸ்னஸ்லேயே நீங்கள் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாடிக்கையாளர்களை பல விதங்களில் பல ரகங்களில் லேபிள் பண்ணி பிரித்து வச்சு அவர்களுக்கு தேவையான செய்திகளை தேவையான சேவைகளை உடனுக்குடன் மிகச் சரியாக துல்லியமாக செய்ய முடியும். இதை விட மேலாக அடுத்த கட்டமாக வாடிக்கையாளர் தொடர்பு மேலாண்மை சேவைகள், அதாவது கிளைண்ட் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட், அதை கூட நம்ம வாட்ஸ்அப் மூலியமாக பக்காவாக சூப்பராக செஞ்சுக்க முடியும். எந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செட் பண்ணி வச்சிட்டோம்னா அவங்க கேட்குற கேள்விக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய வாட்ஸ்அப் பிஸ்னஸ் பதில் சொல்லும். இதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேணாமா? வாட்ஸ்அப் வெறும் பொழுதுபோக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? நிச்சயமாக உங்கள் எண்ணத்தை மாற்றுகிறோம். வாட்ஸ்அப் பிஸ்னஸ் மற்றும் வாட்ஸ்அப் CRM செய்முறை பயிற்சி வகுப்பு நிச்சயமாக உங்கள் வளர்ச்சிக்கு ஒரு உற்ற துணைவனாக வாட்ஸ்அப் பிஸ்னஸை நீங்கள் மாற்றிக்க முடியும். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று செப்டம்பர் ஒன்று சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை வாட்ஸ்அப் பிஸ்னஸ் மற்றும் வாட்ஸ்அப் CRM பயிற்சி வகுப்பில் இப்போதே இணைந்து கொள்ளுங்கள். உடனடியாக திரையில தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.